கடகராசி என்பர்களே, நிறைய பேருக்கு இந்த கடகராசி அப்படிங்கிறது ஒரு வினோதமான ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. பல கஷ்டங்களையும் இன்னல்களையும் மட்டுமே சந்திச்ச இந்த ராசியானது பலருக்கு நன்மை செஞ்சு ஓஞ்சி போன ராசி அப்படின்னே சொல்லலாம். என்ன சார் கஷ்டங்கள், என்ன சார் இது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட லைஃப்பில் கடந்த சில வருடங்களாக கஷ்டத்தை மட்டுமே சந்திச்சு வந்த இந்த ராசிக்கு என்னைக்கு விமோச்சனம் கிடைக்கும், என்னைக்கு அந்த பாவ விமோச்சனம் கிடைக்கும், என்னைக்கு கவலை நீங்கும் அப்படின்னு ரொம்ப நெருடலாக உட்காந்துட்டு எதா இப்படி வாட்டி வதக்குது, கிரக பயிற்சியா இல்லை குலதெய்வமா, என்ன காரணத்தினால இப்போ நடக்குதுன்னே தெரியாமல் தவிச்சிட்டு இருப்பாங்க. நிறையா பேர் கோயிலுக்கு போக சொல்லியிருப்பாங்க, எல்லா கோயிலுக்கும் போயிட்டு இருந்திருப்பாங்க, ஒரு பெரிய மாற்றம் தெரிஞ்சிருக்காது. அந்த பரிகாரம் பண்ணணும் இந்த பரிகாரம் பண்ணணும் நிறைய ஜோதிடர்கள் சொல்லியிருப்பாங்க, அதுவும் பண்ணியிருப்பாங்க, பெரிய மாற்றங்கள் தெரிஞ்சிருக்காது. ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பண்ண எல்லா விஷயமுமே ஓகே தான், ஆனால் விதி அப்படிங்கிறத வந்து நீங்கள் என்ன பண்ணாலும் மாற்ற முடியாது. ஸோ கடவுள் வந்து இந்த கடகராசிக்கு குறிப்பிட்ட காலங்கள் கஷ்டத்தை கொடுத்தாரு அப்படின்னா இனி வரக்கூடிய காலங்களில் மகிழ்ச்சியை அள்ளித்தர போகிறாரு. அந்த மகிழ்ச்சியை அள்ளித்தரக்கூடிய ஒரு நாட்களில் இந்த கடகராசி அன்பர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாட்களில் இந்த கடகராசிக்காரர்கள் மறுபடியும் பழசு மாதிரி இவங்க கடகராசிக்கு அப்படின்னு ஒரு தனித்துவமான ஒரு இது இருக்குது. அவங்க வந்து மனசில் எதுவும் வச்சுக்க மாட்டாங்க, மனசில் என்ன தோணுதோ அதை அப்படியே சொல்லிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கடகராசிக்காரர்கள் இன்னொரு ஒரு பெரிய இது என்ன அப்படின்னா, சில நேரத்தில் இவங்க வந்து எங்கள் நண்பர்களை வச்சுப்பாங்க, சில நேரத்தில் வச்சுக்க மாட்டாங்க. சட்டுன்னு பேசி விடுவாங்க. என்ன அவன் கிடக்குறான், அவன் எதுக்கு இவன் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி பேசிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த கடகராசிக்கு தனித்துவமான சில ஆட்டிடியூடுமே இருக்குது. இந்த உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட்ஸ் பதிவிடுங்க. இந்த மாதிரி ராசிக்காரர்களுக்கு கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்ச இந்த ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது, அதில் என்ன செஞ்சால் இவங்களோட லைஃப் மாறும், என்ன மாற்றம் ஏற்பட்டால் அவங்க இப்போ இருக்கிற அந்த கஷ்டத்தை வந்து இவங்க வந்து வெளியே வரலாம் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக பண்ண போகிறோம். அதுக்கு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம், போக வேண்டிய இடம் எல்லாமே இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பல சுவாரஸ்யமான தகவல்கள் உங்களுக்கு உங்களோட முக்கியமான ஒரு லைஃப்பை உருவாக்கக்கூடிய ஒரு நேரம் வந்து கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. அதே மாதிரி நிறைய பேர் பிரபல ஜோதிடரோட நம்பர் கேட்டிருந்தீங்க. ஜோதிட ரீதியான எல்லா சந்தேகங்களுக்கும் அதே மாதிரி ஒரு அரசியல் பிரமுகருக்கும் நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸ்க்கு ஜோதிடம் பார்க்கக்கூடிய ஒரு ஜோதிட ஆசானோட நம்பர் தான் நான் கீழே கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா போதுமானது. ஃபோன் மூலமாகவே உங்களுடைய ப்ராப்ளம்க்கு கன்சல்ட் பண்ணி அது ப்ராப்ளம் வந்து நீங்கள் வந்து சால்வ் பண்ணிக்கலாம். சரிங்க, நான் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி பார்த்துருங்க. சரி, இந்த கடகராசியை பற்றி நம்ம நிறையவே பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த கடகராசியில் இருக்கிறவங்க இதெல்லாம் நடந்துச்சா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். அப்படி நடந்தவங்க மட்டும் இந்த செயல்களை நீங்கள் வந்து செய்யுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வெயிட் பண்ணி முழு வீடியோவை பாருங்கள். இந்த கடகராசியில் இருக்கிறவங்க இடம் மாற்றம் கண்டிப்பாக இந்த ஒரு மூன்று வருட காலங்கள் நடந்துருக்கும். சரி, என்ன சார் இடமாற்றம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில் ரீதியாக உங்களுடைய கணவன் மனைவிக்கோ இல்லை யாராவது ஒருத்தருக்காக தொழில் ரீதியாக நடந்திருக்கு அப்படின்னா அந்த தொழில் ரீதியான ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வந்து இடம் மாற்றிருப்பீங்க. ஒரு கம்பெனி மாதிரி இருப்பீங்க, இல்லை ஏதோ ஒரு வேலை இருக்கக்கூடிய இடத்துல டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கும், அப்படி இல்லையா வீடு மாதிரி இருப்பீங்க, ஏதோ ஒரு சின்ன பிரச்சனையினால வீடு மாதிரி இருப்பீங்க, அப்படி இல்லைன்னா தாய் வீட்டுக்கு போயிருப்பீங்க, இல்லை தந்தை வீட்டு வந்து மா மாமனார் மாமியார் வீட்டிலேருந்து வேறு இடத்துக்கு கூட்டி போயிருந்திருப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களோட லைஃப்பில் நடந்திருக்கும். சரி சார், இதெல்லாம் ஓகே தான், இந்த விஷயங்கள் மாற்றங்கள்லாம் நடந்தது, அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறவங்க, அப்படி நீங்கள் வந்து இடம் மாறி இருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் பதிவிடுங்க. அந்த இடம் மாறுதலுக்கு முன்னாடி சின்ன பிரச்சனை நடந்திருக்கும், சின்ன சின்ன இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அதே மாதிரி பண விஷயத்தில் மாட்டியிருப்பீங்க. பண விஷயத்துல எப்படி சார் மாட்டுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து யாருக்கோ பணம் கொடுத்துருப்பீங்க, பணம் ஏமாந்துருப்பீங்க. சார் ஆமாம் சார், இது உண்மைதான், பணம் வந்து கொடுத்து ஏமாந்தோம் அப்படின்னா மறக்காம அதை கமெண்ட் செக்ஷன் பதிவிடுங்க. ஒருத்தர் கொடுக்கு ஒருத்தர் கொடுத்த பணம் உங்களுக்கு வந்து வரல, அந்த பணத்தினால தான் நீங்கள் வந்து நிறைய லாக்கில் மாட்டினீங்க, ஃபினான்ஷியலாக ஜீரோ ஆயிட்டீங்க, கடன் ரொம்ப அதிகமாச்சு அப்படிங்கிறீங்க, மறக்காம கமெண்ட் செக்ஷன் பதிவிடுங்க. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் இந்த கடகராசிக்கு நடந்திருந்தது அப்படின்னா மறக்காம அது உண்மையான சொல்லுங்க. அவங்க மட்டும் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நல்லா கவனமாக தெரிஞ்சுக்கோங்க. மீதி ஆட்களுக்கு வீடியோ ஃபுல்லாக பாருங்க. சார், இந்த கடகராசி என்பவர்கள் நீங்கள் வந்து குறிப்பிட்ட காலகட்டத்தில் பண இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க, இடமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க, மனக்குழப்பமும் கடன் அதிகமாகி ஃபினான்ஷியலாக ஜீரோவான நிறைய தருணங்களை நீங்கள் வந்து சந்திச்சிருப்பீங்க. இந்த ராசிக்காரர்கள் எவ்வளோதான் நீங்கள் வந்து முன்னாடி உங்களுக்கு இன்டிமேஷன் கொடுத்துருந்தாலும் நீங்கள் வந்து அதை வந்து மாறிக்க மாட்டீங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும், அந்த விஷயங்களுக்கு முன்னாடி சின்ன சின்ன இன்டிமேஷன் உங்களுக்கே காட்டிடும். கடவுள் புண்ணியத்தில் உங்களுக்கு என்ன அப்படின்னா ஒரு பவருங்க, அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத முன்னாடியே வந்து இன்டிமேட் பண்ணக்கூடிய ஒரு பவர். அந்த இன்டிமேஷன் நடக்கும்போது உங்களுக்கு வந்து லைட்டாக தோணும், அதை பண்ணலாமா வேண்டாமான்னு தோணும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த குழப்பத்திலேயே வந்து அது என்னன்னு புரியாமல் ஆட்டோமேட்டிக்காக ஏதோ ஒன்று திருப்பி விட்டு அதில் தேவையில்லாம மாட்டிக்குவீங்க. அந்த மாதிரி ஒரு தருணத்தில் தான் நீங்கள் வந்து நிறையா விஷயங்களில் மாட்டினீங்க. ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் பண இழப்பு சந்திச்சிங்க, கடனில் போய் மாட்டினீங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சந்திச்சிங்க. உங்களுக்கு இன்டிமேஷன் கொடுத்துச்சா இல்லையா அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஏதோ ஒரு வகையில் இது குலதெய்வத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு பவரு. உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த கடவுள் வந்து உங்களுக்காக ஒரு இன்டிமேட் கொடுத்து இதை வந்து சரி பண்ணு அப்படின்னு சொல்லும். ஆனால் நீங்கள் தான் ஆட்டிடியூட் ஆளாச்சே, சின்ன விஷயங்கள்லாம் அதெல்லாம் பெருசாக இருக்கணும், அதை பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், அதெல்லாம் நல்லா தான் நடந்துட்டு இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, இப்போ தான் எங்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம் நடந்துச்சு அப்படின்னு நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது ஒன்று பண்ணிட்டு அதை அப்படியே ஒரு பெருசாக எடுத்துக்காம நீங்கள் மட்டும் போயிருப்பீங்க. அதனால இப்போ வந்து மாட்டிட்டு முடிச்சிட்டு இருப்பீங்க. இது உண்மை அப்படின்னா சொல்லுங்க, உங்களுக்கு அந்த இன்டிமேஷன் காட்டுச்சா அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மூன்று வருட காலங்களுக்கு முன்னாடி சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் நடந்துட்டு தான் இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் நிறைய இழப்புகளையும் நிறைய கஷ்டங்களையும் தான் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. கொஞ்சம் போராடி தான் நீங்கள் வந்து எல்லா விஷயத்தையுமே அட்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆமாம் சார், நீங்கள் சொல்கிறது உண்மைதான், கொஞ்சம் போராட்டம் அதிகமாக பண்ணி தான் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து அச்சீவ் பண்ணுறதா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க. இந்த ராசிக்காரர்கள்லாம் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமே எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்த புண்ணியங்கள் உங்களை காப்பாற்றும்.
சார் என்ன சார் காப்பாற்றுது வச்சு செஞ்சிட்டு இருக்கு சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சார் இன்னைக்கு காலகட்டம் வரைக்கும் நீங்கள் தப்பிக்கிறதுக்கான உங்களோட முன்னோர்கள் செஞ்ச புண்ணியம், உங்களோட குலதெய்வத்தினுடைய அருள்னால நீங்கள் உயிரோடு இருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய தடவை சில தடங்கல்களை தாண்டி தாண்டி நிறைய வெற்றியை அடையக்கூடிய இந்த கடகராசிக்காரர்கள் போராட்டத்தினாலேயும் உங்களுடைய விடாமுயற்சியினாலேயும் மட்டுமே அந்த வெற்றியை அடைஞ்சிங்க. விதியின் பால் உங்களை எத்தனை விஷயங்கள் தடுத்தாலும் குலதெய்வத்தின் அருளும் உங்களுடைய விடாமுயற்சியும் தான் உங்களை வந்து காப்பாற்றி ஒரு விஷயத்தை வந்து ஜெயிக்க வச்சுது. நீங்கள் நிறைய விஷயத்துல ஜெயிச்சிருப்பீங்க, ஜெயிக்காமலாம் இல்லை. என்ன கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்கும், கொஞ்சம் போராட்டம் அதிகமாக இருக்கும், அதுக்கான அஹ், காலங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ அஞ்சு மாசத்துல நீங்கள் ஜெயிக்க வேண்டியது ஒரு ஒரு வருஷத்துல ஜெயிச்சிருப்பீங்க, அவ்வளோதான். மற்றபடி வெற்றிங்கிறது நிச்சயம், அது வந்து கொஞ்சம் தள்ளி இருக்குது அப்படிங்கிறது தான் கொஞ்சம் உண்மை, நிதர்ச- நிதர்சனமான உண்மை. சரி சார், இதெல்லாம் ஓகே, இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்க போகுது சார்? உங்களுக்கு வந்து விதியின்பால் நீங்கள் என்னதான் பண்ணாலும் நீங்கள் வந்து போராடி தான் எல்லா விஷயத்தையும் அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு காலகட்டங்க. ஸோ அதனால் நீங்கள் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் கொஞ்சம் டிலே ஆகி தான் கிடைக்கும். ஆனால் நீங்கள் விடாமுயற்சியாக நீங்கள் வந்து பண்ணணும். இந்த கடகராசிக்கார பொறுத்தவரைக்கும் டபுள் மைண்டட் பர்சன். அது பண்ணலாமா வேண்டாமா, இதை பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கடவுள் புண்ணியத்தில் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கொண்டு வந்துடும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா டபுள் மைண்டில் இருப்பீங்க. அந்த இடத்துக்கு போகலாமா வேண்டாமா, கம்பெனி மாறலாமா வேண்டாமா, இதை செய்யலாமா வேண்டாமா, இதனால லாபம் வருமா வராதா, இதை ட்ரை பண்ணலாமா வேண்டாமா, இப்படியே நீங்கள் வந்து உங்களோட லைஃப்பை ஓட்டிட்டீங்க. அதனால தான் பாருங்கள் உங்களோட லைஃப்பில் நீங்கள் நிறையா விஷயங்களை கஷ்டங்களை மட்டுமே சந்திச்சீங்க அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயத்தை எல்லாமே அச்சீவ் பண்ணக்கூடிய இந்த கடகராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய காலங்களும் பொற்காலங்கள் தான். ஸோ நீங்கள் முயற்சி விடாமல் ட்ரை பண்ணீங்கன்னா எதுவுமே கிடைச்சிரும். ஒரு நாலு பாயிண்ட் தான். உடல் ரீதியான விஷயங்களை கவனமாக இருந்துக்கோங்க. அது லைட்டாக ஏதாவது ஒரு இன்டிமேஷன் காட்டினா டாக்டர் பார்த்துருங்க, அதுக்கு செக்கப்போ என்ன பண்ணுமோ அதை தெளிவாக பார்த்துருங்க. அடுத்தது கல்வி ரீதியான விஷயங்கள்ல நீங்கள் ஜாதகத்தை நம்பிட்டு உட்காந்துக்கூடாது. குழந்தைகளோட கல்விக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து சரி பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. வாகன ரீதியான விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி நிலம் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி ஏதாவது இடம் சம்மந்தப்பட்டது, அளவு சம்மந்தப்பட்டது, உங்களுடைய டாக்குமெண்ட்ல பேர் மாற்றம், இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக இருந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு டைம். ஸோ இது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு பட்டா அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி ஃபைல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க. பத்து வருஷமா இருபது வருஷமா ஒரு இடத்துல நீங்கள் லீஸுக்கு இருக்கீங்க அப்படின்னா அந்த லீஸு பத்திரம் அதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க. நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்கள் வந்து லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்காக கே கோர்ட்டு கேஸுக்கெல்லாம் போயிட்டு வர வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஸோ வீடு புதுப்பிக்கக்கூடிய ஒரு நேரமும் அமையுது. அஹ் குறிப்பிட்ட காலங்களுக்கு மேலே இனி வரக்கூடிய நாட்களில் இன்னொரு இருபது நாட்களுக்கு மேலாம் உங்களுக்கு ஓரளவுக்கு தெளிவான ஒரு அஹ், குழப்பம் இல்லாத ஒரு வாழ்க்கை பிறப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. உங்களால் உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய தாய் தந்தை அண்ணன் தம்பி தங்கை அக்கா இவங்கெல்லாம் வந்து சில குழப்பங்களாகவே இருந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் ஒரு விமோச்சனம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த நேரம் அமைய போகுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைவதற்கு வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக குலதெய்வத்தை வழிபட்டே ஆகணும். குலதெய்வத்துக்கு நீங்கள் வைக்கக்கூடிய பெண்டிங் இன்னும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்து போய் எப்படி வணங்கக்கூடிய விதத்தில் ஏதோ ஒரு கோபத்தில் நீங்கள் வந்து இன்னும் போய் கும்பிடாமல் இருக்கீங்க. குலதெய்வத்தை போய் வணங்க, ரொம்பவே நல்லது கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் கல்வி ரீதியாகவோ இல்லை தொழில் ரீதியாகவோ நீங்கள் வந்து லாக் ஆயிருக்கீங்க அப்படின்னா ஓம் திருப்பதி ஏழு மணி நேரம் போச்சு, ஓம் திருப்பதி ஏழு மணி நேரம் போச்சு, ஓம் திருப்பதி ஏழு மணி நேரம் போச்சு அப்படின்னு மறக்காம மூணு டைம் கமெண்ட் பண்ணிட்டு வீட்டில் ஃப்ரீ டைமில் கண்டிப்பாக திருப்பதி ஏழு மணி நேரம் வணங்குங்க. குறிப்பிட்ட டைமில் உங்களுக்கு டைம் கிடைக்குது அப்படிங்கிற பட்சத்தில் திருப்பதி ஏழு மணி நேரம் போய் வணங்கிட்டு வாங்க. நேர்லேயே போய் கூட வணங்கிட்டு வாங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இப்போ ஃபினான்ஷியலாக நீங்கள் கொஞ்சம் அப்படியே சரியாயினீங்க அப்படின்னா நீங்கள் மைண்ட் ரீதியில் கொஞ்சம் சரியாயிருவீங்க. அதாவது உங்களை வந்து சாக்லேட்டை காட்டி ஆசை காட்டி ஏமாத்துற மாதிரி உங்களை பணத்தை கொஞ்சம் காட்டினீங்க அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் வந்து ஸ்டெடி ஆகிக்குவீங்க. அந்த மாதிரி ராசி. ஒரு படத்தில் கூட பணத்தை எண்ணெய் விட்டா அந்த அவனுக்கு தூக்கம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தில் உங்களை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணாவே நீங்கள் வந்து கொஞ்சம் சால்வ் ஆயிருவீங்க. பெரிய விஷயம்லாம் உங்களுக்கு பண்ணணும், உங்களை சா சமாதானப்படுத்துறதுக்கு பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி ராசி தான் நீங்கள். உங்களுக்கு நல்ல நேரங்கள்லாம் பிறக்க போகுதுங்க. நீங்கள் அதனால் கவலையே பட வேண்டாம். இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்கள், மகிழ்ச்சியான காலங்கள், நன்மைக்கான காலங்கள். ஸோ அதனால் கவலைப்படாமல் செய்யக்கூடிய விஷயத்தை விடாமுயற்சியோடு செய்யுங்க. நன்மை கண்டிப்பாக இருக்கும். நான் சொன்ன விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னா போதுமானது. மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது. இந்த வீடியோவில் ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷன் பதிவிடுங்க. அதே மாதிரி யூடியூப்ல பார்த்துருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.